சிம்பிளான dalgona coffee எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. இப்போது நம்ம பால் எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்ச பால் அதை எடுத்துகிட்டு அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்லிம் மில்க் கூட எடுத்துக்கலாம். இப்போது காஃபி பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன், சுகர் 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் நல்ல ஹாட் வாட்டர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஃபியாக நல்லா க்ரீமியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டீ வடிகட்டி வச்சு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக க்ரீமியாக வந்துடும். ஸோ அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வச்சு ஐஸ்கிரீம் கூட நம்ம பண்ணலாம். இப்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த பால், சுகர் ஆட் பண்ண பால் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த க்ரீமியான dalgona அதை வந்து போடுறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சாக்லேட் சிரப் ஊற்றிக்கலாம், இல்லை கொக்கோ பவுடர் கூட நீங்கள் போட்டுக்கலாம் மில்கில். ஸோ அதை வந்து இமீடியட்டாக நீங்கள் சர்வ் பண்ணலாம். நம்ம ரொம்ப வந்து எனர்ஜி குறைவாக இருக்கும்போதும் சரி, நம்ம ட்ராவல் பண்ணும்போதும் சரி, இது மாதிரி நம்ம dalgona எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இதனோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.